ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து இரண்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். வேயிருஞ்சோலை விலங்கல் சூழ்ந்த மெய்யமணாளர் இவ்வையமெல்லாம் தாயின நாயகர் அவர் தோழி தாமரை கண்கள் இருந்தவாறு சேயிருங்குன்னம் திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி மலர்ந்த சோதி ஆயிரந்தோளொடு இலங்கு பூணும் அச்சோ ஒருவர் அழகியவா. வேயிருஞ்சோலை விலங்கல் சூழ்ந்த மெய்யமணாளர் இவ்வையமெல்லாம் தாயின நாயகர் அவர் தோழி தாமரை கண்கள் இருந்தவாறு சேயிருங்குன்னம் திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி மலர்ந்த சோதி ஆயிரந்தோளொடு இலங்கு பூணும் அச்சோ ஒருவர் அழகியவா. வேயிரும் சோலை மூங்கில் நிறைந்த சோலைகள், விலங்கல் குட்டி குட்டி குன்றுகள் சூழ்ந்த சூழ்ந்திருக்கிற மெய்யமணாளர். இவர் தான் திருமெய்யத்தில் இருக்கும் பெருமான் மெய்யமணாளர். மணாளருக்கு மணமகன் எழுதியிருக்கிற பெரிய அர்த்தம் பண்ணிக்கிற போது மெய்யம திருமெய்யத்தில் எழுந்தருளிருக்கும் சுவாமி. இவ்வையமெல்லாம் தாயின நாயகராவர் தோழி. இந்த உலகத்தை எல்லாம் தாயின தாவின தன்னுடைய காலால் அளந்த நாயகராவர் தோழி. யாரு? அந்த மெய்யமணாளர். வேயிருஞ்சோலை விலங்கல் சூழ்ந்த மெய்யமணாளர் இவ்வையமெல்லாம் தாயின நாயகராவர் தோழி தாமரை கண்கள் இருந்தவாறு. அவருடைய கண்கள் தாமரை மாதிரி இருந்தது, எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமோ, இருந்தவாறு அப்படின்னு அதிசயிக்கிறார். தாமரை கண்கள் இருந்தவாறு, கண்களை பற்றி சொல்லியாச்சு. சே சேயிரும் குன்னம் திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி மலர்ந்த சோதி. ரொம்ப அழகாக இருக்கிற இந்த லைனு. சேயிரும் குன்னம் திகழ்ந்தது ஒப்ப, சேருன்னா நிமிர்ந்து பார்க்கும்படியான ஒரு குன்றம், அது திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி ரொம்ப அழகாக இருக்குது. செவ்வின்னு அழகாக இருக்கிறது. செவ்வியவாகி மலர்ந்த சோதி. பெருமாள் ஒரு குன்றமாக இருக்கிறான், அழகாக இருக்கிறான், அங்கேருந்து ஒரு ஜோதியும் வருது அப்படின்னு அழகாக இருக்க. செய்யிரும் குன்னம் திகழ்ந்தது ஒப்ப செய்ய செவ்வியவாகி மலர்ந்த சோதி. அது மாத்திரம் இல்லை, ஆயிரம் தோளுடு, ஆயிரம் தோள்கள் இருக்கு அவனுக்கு. இலங்கு பூணம், அணிந்திருக்கிற ஆபரணங்கள்லாம் ஜொலிக்கிறது. இலங்கு பூணம் அச்சோ ஒருவர் அழகியவா. இப்படியெல்லாம் ஒருவர் அழகாக இருக்க முடியுமா தோழி அப்படின்னு பேசுகிறான். கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கிறோமா? வேயிருஞ்சோலை விலங்கல் சூழ்ந்த மெய்யமணாளர் இவ்வையமெல்லாம் தாயின நாயகர் அவர் தோழி தாமரை கண்கள் இருந்தாறு சேயிரும் குன்னம் திகழ்ந்தது ஒப்ப செவ்வியவாகி மலர்ந்த சோதி ஆயிரந்தோளொடு இலங்கு பூணும் அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.